Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீதமுள்ள சப்பாத்தியை வச்சு ஒரு டேஸ்டியான கொத்து ரொட்டி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்து ரொட்டி செய்ய தேவையான பொருட்கள்: மூணு சப்பாத்தி எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு முட்டை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி, பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா. அடுத்து நம்ம எடுத்து வச்ச சப்பாத்தியை இந்த மாதிரி நல்லா சுருட்டி ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரொட்டியும் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நம்ம பொடியை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பொடியை கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியை கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கி வந்ததும் கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசம் நல்லா போனதும் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ உடச்சி ஊற்றின முட்டையை நல்லா பொடி மாசாக கொத்தி எடுத்துக்கலாம். முட்டை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ண ரொட்டியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையும் ரொட்டியும் நல்லா மிக்ஸ் ஆனதும் எந்த அளவுக்கு நல்லா பொடியாயிடுச்சு பாருங்கள். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொத்து ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான கொத்து ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் சப்பாத்தி மீந்து போச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கொத்து ரொட்டியை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. பசங்க நீ நானு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. செஞ்ச உடனே தட்டியெல்லாம் காலியாயிடுங்க. இந்த டேஸ்டியான கொத்து ரொட்டி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.